captain Miller, அதாவது நாளைக்கு இந்நேரம்லாம் படம் மிகப்பெரிய ரெஸ்பான்ஸோட ரசிகர்லாம் கொண்டாடிட்டு இருப்பாங்க. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. ஒரு வெற்றிகரமான வித்தியாசமான ஒரு இயக்குனரும் ஒரு கதாபாத்திரம் நல்லா இருந்துச்சுன்னா, அந்த படத்தோட கதைக்களம் நல்லா இருந்துச்சுன்னா அதை தேடி பிடிச்சி எப்படியாவது நடிச்சிடணும்னு நினைக்கிற ஒரு சிறந்த நடிகனும் இணைந்தாங்கன்னா அந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படமாக வரும்னு நம்ம வந்து பல படங்களை பார்த்துருக்கோம். நாயகன், கமலஹாசன், மணிரத்னம், இப்படி பல படங்களை உதாரணமாக சொல்லிட்டு போகலாம். ஸோ அந்த வரிசையில் வெற்றிமாறன் dhanush சொல்லலாம், அதுக்கு முன்னாடி selvaraghavan dhanush சொல்லலாம். ஸோ selvaraghavan வெற்றிமாறன் வரிசையில் இப்போது நம்ம dhanush கூட சேர்ந்துக்கிறது தான் arun matheswaran. ஸோ அதனாலேயே இந்த கேப்டன் மில்லர் படத்துக்கான வானளவைய எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இப்போது அருண் மாதேஸ்வரன்ட்டையே நீங்கள் ஒரு ஹாலிவுட் தரத்தில் இந்த படத்தை எடுத்திருக்கீங்க, அது ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது. நிச்சயமாக கேப்டன் மில்லர் அப்படிப்பட்ட ஒரு தரமான படம் தான். ஆனால் நீங்கள் நிஜமாவே ஒரு ஹாலிவுட்டுக்கு போய் ஒரு ஆங்கில படம் எடுப்பீங்க, ஒரு ஹாலிவுட் படத்தையே எடுப்பீங்க அப்படின்னா அந்த படத்தில் எந்த ஹீரோவை இயக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசையாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அருண் மாதேஸ்வரன் சொன்ன பதில் என்ன, வேற யார், நம்ம dhanush வச்சே இயக்குவேன் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு வந்து இல்லைங்க சார், நான் கேட்குறது ஹாலிவுட் ஹீரோ அப்படின்னு கேட்க கடுப்பான arun matheswaran, ஏங்க உங்களுக்கு தெரியாதா, dhanush சாரே இங்கே வந்து ஹாலிவுட்டில் படம் பண்ணியிருக்காரு, தி கிரே மேன் அப்படிங்கிற படம் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு ஹாலிவுட் படம் இன்னொரு படம் பண்ணியிருக்காரு, மொத்தம் 2 படம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இப்போ ஒரு ஹாலிவுட் படத்தையும் கமிட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காரு. ஸோ தொடர்ந்து ஹாலிவுட் படங்களை கமிட் பண்ணி ஹாலிவுட் படம் நடிச்சிட்டு இருக்க ஒரு ஹாலிவுட் ஹீரோவை தான் dhanush சாரை பார்க்கணும். ஸோ அதனால தான் நான் ஹாலிவுட் படத்தை எடுத்தாலும் கூட அதில் ஹீரோவாக நம்ம dhanush தான் இருப்பார் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. இதில் போகிற போக்கில் dhanush அவர்கள் இன்னொரு ஹாலிவுட் படத்தை நடிக்க போகிறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம arun matheswaran சொல்லிட்டாரு. ஸோ அந்த படம் என்ன படம், எந்த இயக்குனர் அப்படிங்கிறத நம்ம விரைவில் வந்து நிச்சயமாக வந்து பகிர்ந்து கொள்கிறோம்.